குண்டா இருக்கிறதே ஒரு பிரச்சனைன்ற நேரத்துல நம்ம குண்டா இருக்கவங்களுக்கு கழுத்து பெருசா இருக்கிறது அதை விட பெரிய பிரச்சனை. நம்ம கழுத்துக்கு பின்னாடி அதிக அளவு கொழுப்பு சேர்ந்து அது தனியா ஒரு மேடா தெரியும். நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்போம், ஒரு கல்யாணத்துக்கோ இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம். அங்க போட்டோ எடுக்கும்போது நம்ம தெரியாதனமா லேசா சைட்ல நின்று எடுத்துட்டோம் அப்படின்னா சைடு வியூல கழுத்துக்கு பின்னாடி ஒரு பெருசா ஒரு மேடு தெரியும். இது வந்து நமக்கு ஒரு பாக்குறதுக்கு அசிங்கமா இருந்தாலும் இது இன்னும் ஒரு சில பிரச்சனைகளையும் நம்ம கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஃபேட் டெபாசிட் ஆகி மேடா இருக்கும்போது அவங்களுக்கு தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கழுத்து வலி அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தோள்பட்டை வலி அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூடவே நடுமுதுகு வலி, இடுப்பு வலி மாதிரியான ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வர்றதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஃபேட் டெபாசிட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து நம்ம எப்படி உட்கார்றோம் அப்படின்றது. நிறைய மொபைல் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கழுத்து குனிஞ்ச பொசிஷன்லேயே இருக்கிறதுனால நம்மளோட முதுகு தண்டு வந்து வளையுது. கழுத்தோட பின்புறத்திலையும் கொழுப்பு அதிகமா சேகரிக்கப்பட்டு மேடா அசிங்கமா தெரியும். இதை நம்ம குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். அதாவது நம்ம இந்த மாதிரி உட்காந்துட்டு முதுக நேராக்கிக்கணும். ஷோல்டர் ரெண்டுத்தையும் பின்பக்கம் எடுத்துட்டு நம்ம கழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த இதுதான் சின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து கையை இந்த மாதிரி எல் ஷேப்ல வச்சுட்டு நம்ம வால்ல ஃபுல்லா சாஞ்சு நம்ம உடம்பு ஃபுல்லா அதுல படுற.